சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களான தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் Rajinikanth, தெலுங்கு சினிமாவின் சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவிக்கு நிகராக சம்பளம் வாங்கியவர். தனது திரைப்படங்களில் ஹீரோக்களுக்கு நிகராக சண்டை காட்சிகளில் ஜொலித்தவர். இவர் நடித்த காலத்தில் இவர் வரும் சண்டை காட்சிகளில் ஒரு பெரிய ஹீரோ நடித்தால் எவ்வாறு திரையரங்கில் விசில் கைதட்டல் பறக்குமோ அந்த அளவுக்கு இவர் நடித்த காட்சிகளிலும் விசிலும் கைதட்டல்களும் பறந்தன. இந்திய சினிமாவின் Lady superstar என்றும், லேடி அமிதாப் என்றும், அதிரடி குயின் என்றும் பாராட்டுக்களை பெற்ற நடிகை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என இந்தியாவின் அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்தவர். நூற்றி எண்பத்தி ஏழு திரைப்படங்களில் நடித்திருப்பவர். தேசிய விருது பெற்ற நடிகை. பெண்கள் என்றால் சினிமாவில் வெக்கப்பட்டு நடிக்க வேண்டும் என்பதை உடைத்து Vaijayanthi IPS திரைப்படத்தில் ஒரு பெண் போலீஸ் அதிகாரி எவ்வாறு தைரியத்துடன் பணியாற்ற வேண்டும் என்பதை வீரத்துடன் நடித்து வாழ்ந்தவர். இந்திய கதாநாயகிகளின் வீர பெண்மணி நடிகை Vijayasanthi அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் வரலட்சுமி, ஸ்ரீனிவாச பிரசாத். ஆந்திர மாநிலத்தில் கோதாவரி மாவட்டத்தின் ராஜமுந்திரியை சேர்ந்தவர்கள். இருந்தாலும் இவர்கள் ஆந்திராவின் வாராங்கல் மாவட்டத்தில் ராமாங்குடம் பகுதியில் தற்போது வாழ்ந்து வருகின்றார்கள். இவர் திரைப்படங்களில் நடிக்க தொடங்குவதற்கு முன்பு சென்னையில் ஹோலி ஏஞ்சல்ஸ் உயர்நிலைப் பள்ளியில் தனது பத்தாம் வகுப்பு கல்வியை பூர்த்தி செய்தார். அதிரடி திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் தென்னிந்தியாவின் Lady superstar என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் வெளியான கார்தவியன் திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதினை வென்றவர். சிறந்த தெலுங்கு நடிகைக்கான பிலிம்பேர் விருதினையும் ஐந்து முறையும், ஆந்திர மாநில அரசின் நந்தி விருதினை நான்கு முறையும் வென்றுள்ளார். மேலும் தென்னிந்திய வாழ்நாள் சாதனையாளருக்கான பிலிம்பேர் விருதும் பெற்றுள்ளார். நடிகை Vijayasanthi அவர்கள் தனது பதினான்காவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் பாரதிராஜா கதாநாயகனாக நடித்து பி எஸ் நிவாஸ் இயக்கிய Kallukul eeram என்ற திரைப்படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடித்தார். அதே ஆண்டில் விஜய நிர்மலா இயக்கிய கிருஷ்ணாவுக்கு ஜோடியாக கிலாடி கிருஷ்ணுடு என்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு சினிமாவில் அறிமுகமானார். சத்தியம் சிவம் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அவருக்கு ஒரு முக்கிய கேரக்டராக அந்த படம் அமைந்தது. அதில் என் டி ராமாராவ் மற்றும் அக்னேரி நாகேஸ்வரராவ் ஆகியோர் நடித்தனர். இந்த படம் அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. ஆரம்பத்தில் அவர் சகோதரி, மகள் என பல கதாபாத்திரங்களில் நடித்தார். பின்னர் இரண்டு பொருத்தமற்ற திரைப்படங்களுக்கு பிறகு பெல்லி சோகுலு என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடித்தார். இது அவருக்கு ஒரு நட்சத்திர அந்தஸ்தை கொடுத்தது. தமிழில் கே பாக்கியராஜ் அவர்கள் நடித்த தூறல் நின்னு போச்சு படத்தின் ரீமேக் திரைப்படமாகும்.
நெட்டி பாரதம் என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளியானது. திருப்புமுனை திரைப்படமாக அவருக்கு அமைந்தது. அதிலிருந்து டி கிருஷ்ணாவுடன் இணைந்து பெண்களை மையமாக கொண்ட பாத்திரங்களில் நடிக்கத் தொடங்கினார். அவர் தனது நண்பர் மதல ரங்காராவின் நவோதயம் படத்தொகுப்பில் அவரை கண்டார். அவரது நடிப்பை பார்த்து ஒரு நல்ல நடிகையாக வருவார் என்று கணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அந்த ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி படங்களில் ஒன்றான பிரதி கதானா முதன்முறையாக தனது பாராட்டுகளையும் நந்தி விருதையும் அவருக்கு பெற்றுத்தந்தது. புகழ்பெற்ற பாடலாசிரியர் வெட்லூரி எழுதிய ஈ துரியோதன துஷாசனா பாடலில் அவர் ஒரு சக்தி வாய்ந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் மொண்டி மொகுடு பெண் பெல்லம் மாபெரும் வெற்றி பெற்றது. Vijayasanthi அவர்கள் தெலுங்கானா ஸ்லாங் பேசும் ஒரு தைரியமான பெண்ணாக நடித்திருப்பார். மற்றும் லாலு தர்வாஜா லஸ்கர் என்ற வாழ்க்கையை வரையறுக்கும் பாடலையும் அதில் வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இந்தியில் மேரி பிவி கா ஜவாப் நஹின் என்ற பெயரில் ரீமேக் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் Vijayasanthi அவர்கள் மட்டுமே இந்தியாவில் அதிக சம்பளம் கேட்ட ஒரே நடிகையாக இருந்தார். அவருடன் நடித்த Rajinikanth மற்றும் சிரஞ்சீவிக்கு இணையாக அவர் சம்பளம் வாங்கினார். சிரஞ்சீவியுடன் பத்தொன்பது திரைப்படங்களும் பாலகிருஷ்ணா அவர்களுடன் பதினேழு திரைப்படங்களிலும் அவர் நடித்துள்ளார். பெரும்பாலான படங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றன. மேலும் அவரது திரை வாழ்க்கையில் பாக்ஸ் ஆபீஸ்க்கு இணையாக மிகப்பெரிய வெற்றி பெற்ற கே விஸ்வநாதனின் ஸ்வயம் கிருஷியில் சிரஞ்சீவி நடித்த செருப்பு தொழிலாளியை காதலிக்கும் படிப்பறிவற்ற பெண்ணாக நடித்திருப்பார். சீனா ராயுடு ஆகிய படங்களில் டக்குபதி வெங்கடேஷுடன் நடித்தார். அவர் மன்னன் திரைப்படத்தில் Rajinikanth உடன் வில்லியாகவும் கமலஹாசனுடன் இந்திரது சந்திரவில் புலனாய்வு நிருபராகவும் நடித்தார். அதாவது இந்திரன் சந்திரன் திரைப்படத்தில் இவர் மலையாள சூப்பர் ஸ்டார் சுரேஷ் கோபியுடன் யுவகிருதி மற்றும் கல்லு கொண்டாரு பெண் என்ற திரைப்படங்களில் நடித்துள்ளார். யுவரத்னா ஆர்ட்ஸ் பேனரில் பாலகிருஷ்ணா நடித்த நிப்பு ரவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு திரைப்படத்தை தயாரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் கே விஸ்வநாத் அவர்களால் அனில் கபூருடன் இணைந்து அவரது தெலுங்கு திரைப்படமான சுவாதி முத்தியத்தின் ரீமேக்கான ஈஸ்வர் திரைப்படத்தில் இந்தி சினிமாவில் அறிமுகமானார். அவரது இரண்டாவது ஹிந்தி படம் முகர் ஹா பாட்ஷா அஸ்வத்தாமா என்ற தெலுங்கு படத்தின் ரீமேக் ஆகும். இந்தி பதிப்பில் அவர் மற்றொரு தேசிய விருது பெற்ற நடிகையா சோபனா ஆஸ்மியுடன் நடித்தார். என் சந்திரா இயக்கிய கார்தவியம் படத்தின் ரீமேக்கான அனில் கபூர் மற்றும் தேஜஸ்வியுடன் அவர் இணைந்து நடித்த அப்ரதி ஆகியவை அவரது மற்ற நட்சத்திரங்களுடன் நடித்த திரைப்படங்களாகும். மற்றொரு பாலிவுட் திரைப்படம் குண்டகாடி என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் நடித்தார். தர்மேந்திரா ஒரு அதிரடி வேடத்தில் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் எஸ் ராமநாதன் இயக்கிய ஜமானத் திரைப்படத்தில் Amitappachchan உக்கு ஜோடியாக நடித்தார். ஆனால் அந்த படம் கிடப்பில் போடப்பட்டது. கவனமாக வளர்க்கப்பட்ட வாழ்க்கையில் Vijayasanthi பாக்ஸ் ஆபீஸ் மொழியில் ஹீரோ நிலையை அடைந்தார். பிளாக் பஸ்டர் திரைப்படமான கார்தவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மோகன்காந்தியின் இயக்கத்தில் ஒரு கடினமான காவலராக அவரது நடிப்பு இந்திய அரசாங்கத்தின் தேசிய திரைப்பட விருதையும் சிறந்த நடிகைக்கான ஆந்திர பிரதேச மாநில விருதையும் வென்றது. நடிகர் ரவி தேஜா இந்த படத்தில் சைடு ஆர்டிஸ்டாக அறிமுகமானார். சுமார் தொண்ணூறு லட்சம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் தென் மாநிலங்களில் மட்டும் ஏழு கோடிக்கு மேல் வசூல் செய்தது. இந்த திரைப்படம் இந்தியாவின் பதினான்காவது சர்வதேச திரைப்பட விழாவில் பிரதான பிரிவில் திரையிடப்பட்டது. சாரதா மற்றும் அர்ச்சனாவுக்கு பிறகு தெலுங்கு சினிமாவிலிருந்து விருதை வென்ற மூன்றாவது பெண்மணி ஆவார். இந்த திரைப்படத்தின் வெற்றி அவர் கவர்ச்சியான வேடங்களில் இருந்து விலகி பெண் சார்ந்த வேடங்களில் தன்னை மாற்றிக்கொண்டார். ஒரு ஹீரோயின் ஹீரோவின் இமேஜை எப்படி அடைவது மற்றும் அதிக சம்பளம் வாங்குவது என்று என்று கேள்வி எழுப்பியவர்கள் பலர். நான் எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றிகரமான படங்களின் மூலமும் விமர்சனங்களுக்கு பதிலளித்தேன் என்று அவர் பதிலளித்திருக்கிறார். அந்த அளவிற்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth, சிரஞ்சீவி அவர்கள் வாங்கும் சம்பளத்துக்கு நிகராக சம்பளம் வாங்கியவர். பல திரைப்படங்களில் ஆண் கதாநாயகர்களுக்கு நிகராக ஸ்டண்ட் அடித்துள்ளார். முப்பது அடி உயரத்திற்கு மேலும் அவர் குறித்த திரைப்படங்கள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் கார்வதயம் தமிழில் Vaijayanthi IPS என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்யப்பட்டது மற்றும் அதன் வெற்றி அவருக்கு தமிழ் சினிமாவில் புகழை கொண்டு வந்தது. இந்த சினிமா கிராமந்தோறும் ஏன் நகரந்தோறும் தமிழ்நாட்டில் மிக பெரும் வெற்றியை பெற்றது. அவரே முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படம் அப்போதைய பத்து வயது சி இந்துமதியை சிவில் சர்வீஸ் தேர்வில் பங்கேற்க தூண்டியது. யூபிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்று நூற்றி ஐம்பத்தி ஓராவது ரேங்க் பெற்று மதுரையில் இடம் பிடித்தார். Vaijayanthi IPS சென்னையில் உள்ள வெற்றி திரையரங்கில் ஐம்பது நாட்கள் ஓடியது. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினைந்தில் பாகுபலியின் டப்பிங் பதிப்பால் இந்த சாதனை முறியடிக்கப்பட்டது. பாகுபலி வெற்றிக்கு முன்னால் அதற்கு அதிகமான நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது Vijayasanthi அவர்கள் நடித்த Vaijayanthi IPS திரைப்படமாகும். Vijayasanthi அவர்களிடம் தனிப்பட்ட மேக்கப் மேனாக இருந்த ஏ எம் ரத்னம் அவர்கள் தயாரிப்பாளராக மாறினார். Vijayasanthi யின் நிர்வாக தயாரிப்பாளராக ஸ்ரீ சூர்யா மூவிஸ் பேனரில் விருது பெற்ற கார்தவியம் படத்தை தயாரித்தார். அதே பேனரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியான ஆசையில் தயாரித்தார், நடித்தார். அது ஒரு நல்ல வெற்றியை பெற்றது. போலீஸ் லாக்கப்பில் அவர் கோடி ராமகிருஷ்ணா இயக்கிய இரட்டை வேடத்தில் நடித்தார். அதற்காக அவர் சிறந்த நடிகைக்கான மற்றொரு பிலிம்பேர் விருதை வென்றார். பின்னர் அதிரடி வேடங்களை நடிக்கத் தொடங்கினார். ஓசே ராமுல்லாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அவர் தன்னை ஒடுக்கப்படுபவர்களுக்கு எதிராக ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணாக நடித்தார். தாசரி நாராயணராவ் இயக்கிய படம் இது. இந்த ஆண்டின் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. Vijayasanthi அவர்களுக்கு நான்காவது நந்தி விருதையும் சிறந்த நடிகைக்கான ஆறாவது பிலிம்பேர் விருதையும் வழங்கியது. இந்த திரைப்படம் அவருக்கு ராமுல்லம்மா ராமுலக்கா என்ற மக்களால் அழைக்கப்படும் மற்றொரு பெயரை கொடுத்தது. வந்தே மாதரம் ஸ்ரீனிவாஸ் இசையமைத்த இந்த படத்தின் இசைக்கு நந்தி விருதும் கிடைத்தது. பின்னர் தாசரி நாராயணராவ் இயக்கிய அடவி கக்கா மற்றும் ரவுடி தர்பார் போன்ற பெண்கள் சார்ந்த திரைப்படங்களில் நடித்தார். Santhana brothers, power detergent soap போன்ற பல விளம்பரங்களிலும் நடித்தார். சேலை விளம்பரத்தின் முதன் முதலில் இடம்பெற்ற முதல் நடிகை இவராவார். மகேஷ் பாபு முக்கிய நாயகனாக நடித்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான சரிலேரு நீகெவரு என்ற தெலுங்கு படத்தில் நடித்த Vijayasanthi பதிமூன்று வருட ஓய்வுக்கு பிறகு சினிமாவுக்கு திரும்பினார். அவர் கடைசியாக நடித்திருந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறில் வெளியான நாயுடம்மா என்ற திரைப்படமாகும். அனில் ரவிபுடி பனிரெண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ட்விட்டரில் ஒரு வரவேற்பு படத்தை பகிர்ந்துள்ளார். அவர் திரைப்படங்களுக்கு திரும்புவதாக அறிவித்தார். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு விஜயசாந்திக்கு இது மேக்கப் நேரம். இந்த பதிமூன்று ஆண்டுகளில் எதுவும் மாறவில்லை. அதே ஒழுக்கம், அதே அணுகுமுறை மற்றும் அதே சுறுசுறுப்பு. Welcome board என்று எழுதினார். சரிலேரு நீகெவரு படத்திற்காக அவர் நான்கு கோடிகள் சம்பளம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் Vijayasanthi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் பிரிவு செயலாளராக நியமிக்கப்பட்டார். தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் அவர் முதல் பொதுக்கூட்டம் நெல்லூரில் நடைபெற்றது. இது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பெரும் வெற்றியை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பொதுத் தேர்தலின் போது அவர் பாரதிய ஜனதா கட்சியின் கடப்பா மக்களவைத் தொகுதியில் காங்கிரசின் சோனியா காந்திக்கு எதிராக போட்டியிட்டார். ஆனால் சோனியா காந்தி பெல்லாரியில் போட்டியிட முடிவு செய்ததை அடுத்து அவர் போட்டியிலிருந்து விலகினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவான Vijayasanthi அவர்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளித்து அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவின் நட்சத்திர பேச்சாளராக இருந்தார். Vijayasanthi அவர்கள் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்துடன் இணைந்து தமிழ்நாட்டின் பாஜக மக்களவைத் தேர்தலுக்கான நட்சத்திர பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு அவர் சசிகலா அம்மையார் அவர் சிறையிலிருந்து விடுதலையான பிறகு அவர் நேரில் சந்தித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் தனது சொந்த அரசியல் கட்சிக்கான தல்லி தெலுங்கானாவை தொடங்கினார். பலம் மற்றும் ஆதரவு இல்லாததால் அவர் பாரதிய ராஷ்டிர சமிதியில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது முதல் அவர் தனது அரசியல் வாழ்க்கையில் கவனம் செலுத்தியதால் அவரது திரைப்பட தோற்றங்கள் குறைந்தன. திரைப்படத்தில் நடிப்பு வாய்ப்பும் குறைந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வாக்கில் அவர் புதிய படங்களுக்கு ஒப்பந்தம் செய்வதை நிறுத்திவிட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பது பொதுத் தேர்தலில் தொகுதியில் மேடக் தொகுதியில் பி ஆர் எஸ் தொகுதியில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாதம் கல்வ குந்துலா சந்திரசேகர் ராவின் ராஜினாமாவுக்கு ஒருமைப்பாடு தெரிவித்து பிஆர்எஸ்ஸின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தெலுங்கானா இயக்கத்தை எதிர்த்து கல்வ குந்துலா சந்திரசேகர் ராவுடன் இணைந்து எம்பி பதவியை ராஜினாமா செய்தார். ராஜினாமா முறையான வடிவத்தை இல்லாததால் அவையின் சபாநாயகரால் பின்னர் நிராகரிக்கப்பட்டது.
பின்னர் அவர் தனி தெலுங்கானா மாநிலத்திற்கான அரசியலில் தீவிரமாக பங்கேற்றார். அதில் அவர் முக்கிய பங்கும் வகித்தார். டிஆர்எஸ் தலைவர் கேசிஆருடனான பிளவுக்கு பிறகு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினான்கில் Vijayasanthi அவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். அவர் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு பொது தேர்தல்களில் மேடக்கில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தோல்வியடைந்தார். சில ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஐஏசிசி தலைவர் ராகுல் காந்தி தெலுங்கானா பிசிசியின் தேர்தல் பிரச்சார குழுவின் நட்சத்திர பிரச்சாரத்துக்காகவும் ஆலோசகராகவும் Vijayasanthi நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபது டிசம்பர் ஆறாம் தேதி உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னிலையில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். Vijayasanthi அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலேயே எம் வி ஸ்ரீனிவாஸ் பிரசாத் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சினிமாவில் நடித்ததற்காக பல திரைப்பட விருதுகளை பெற்றுள்ளார். அதையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தேசிய விருதை பெற்றார் கந்தர்வம் திரைப்படத்திற்காக. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தமிழ்நாடு மாநில விருது கலைமாமணி விருதை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு, எண்பத்தி ஏழாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, தொண்ணூறாம் ஆண்டு, தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிலிம்பேர் விருதுகள் வாங்கியிருக்கிறார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வாழ்நாள் சாதனையாளர் விருது அவருக்கு அளிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு ஆகிய ஆண்டுகளில் நந்தி விருதும் வாங்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சினிமா எக்ஸ்பிரஸ் விருது சிறந்த தெலுங்கு நடிகைக்காக அவருக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் டிஆர்எஸ் டிவி நைன் விருதுகள் அவருக்கு வழங்கப்பட்டன. நடிகை Vijayasanthi அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கல்லுக்குள் ஈரம் என்ற தமிழ் படம், கிலாடி கிருஷ்ணுடு என்ற தெலுங்கு படம், எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு சத்தியம் சிவம், பண்டாட்டி ஜீவிதம், ராஜாங்கம் என்ற தெலுங்கு படம், நெற்றிக்கண் என்ற தமிழ் படம், நெஞ்சிலே துணிவிருந்தால் என்ற தமிழ் படம், சந்தன மலர்கள், பட்டம் பறக்கட்டும், சிவப்பு மல்லி போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிரதிகாரம் என்ற தெலுங்கு படம், பவுலிடு பில்லாலு, வம்ச கௌரவம், பிரதிகாரம், கிருஷ்ணா அவதாரம் போன்ற தெலுங்கு திரைப்படங்களிலும் இளம் ஜோடிகள், மஞ்சள் நிலா, நிழல் தேடும் நெஞ்சங்கள், வேடிக்கை மனிதர்கள் ஆகிய தமிழ் திரைப்படங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ ரங்க நீதுலு, ராகாசி லோயா, பெல்லி சூப்பலு, நேதி பாரதம், முக்கு புடக, நவோதயம், சங்கர்ஷனா, அமயக சக்கரவர்த்தி, பெல்லி சேசி கபிஷ்டம், தர்மத்முது, பண்டாட்டி கவுராணி பன்னெண்டு, கத்ராலு ஆகிய தெலுங்கு திரைப்படங்களிலும், கேரளாவாடா ஹென்னு என்ற கன்னட திரைப்படத்திலும், சிம்ஹ ஹர்ஷனை என்ற கன்னட திரைப்படத்திலும், நீரு பூத்த நெருப்பு, வில்லியனூர் மாதா, தலைமகன், கல்யாண கனவுகள் ஆகிய திரைப்படங்களையும் தமிழ் திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தேவந்தகுடு, கந்தரி கப்பாராவ், எஸ்பி பயங்கர், மகாநகரம்லோ மயகாடு, சவால், அபிமன்யுடு, ஈசரித்திர என்கன்னலு, ஜகதலு, ராராஜு, டொங்கலோ டோரா, வீரபத்ருலு, அததானி சவால், குடும்ப கௌரவம், குற்றசேஷ்லு, கத்தராயக்குடு, வந்தே மாதரம், பட்டாபிஷேகம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் வந்தே மாதரம் பட்டாபிஷேகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. அதே ஆண்டு கொத்தபெல்லி குத்துரு, பந்தி, தேவாலயம், தேசம்லோ தொங்குலு பட்டாரு, அக்னி பார்வதம், திருகுபாது, சிரஞ்சீவி, தர்ஜா டோங்கா, ஊரிக்கி சொக்காடு, ஸ்ரீவாரு, பிரதிகதனா போன்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முத்துலா கிருஷ்ணய்யர், அபூர்வா சகோதரலு, சக்கனோடு, ஸ்வர்ண சந்தியா, நாகதேவதா, கொண்டவிட்டி ராஜா, சாணக்கிய சபதம், ரேவதி பவுலு, தைரியவந்தலு, பிரம்மாஸ்திரம், சமசம்லோதரி, அருணாகரகம், சம்சார ஒரு சங்கீதம், ஜீவனோ போராட்டம், தேசத்துறலு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சகாச சாம்ராட், முவா கோவாடலு, பசியுடி பிராணர், டொங்கரு சுவாதகம், ஸ்வயம் கிருஷி, முத்தாயி, பானுமதி கெரி மொகுடு, கல்யாண தாம்பூலம், பக்குவா ராமுடு, படமதி, சத்திரராயம், சர்தார் கிருஷ்ணமா நாயுடு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜானகி ராமுடு, மாஞ்சி டொங்கா, யுத்த பூமி, யமுதிகி மொகுடு, அஸ்வத்தாமா, டோங்கா பெல்லி, இன்ஸ்பெக்டர் பிரதாப் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்துல மாவையா, இந்துது சந்துரு, அதகு யமுது, அம்மைக்கு மொகுடு, ஈஸ்வர், ருத்ர நேத்ரா, டோரிக்கு டொங்காலு, பாரத நாரி, குண்ட ராஜ்யம், கொடுக்கு தித்தின காபுரம், விஜய், பலை டோங்கா ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சந்துருவு, நாகாஸ்திரம், முதகர் கா பாட்ஷா, கொண்டவிட்டு டொங்கா, பால்நாட்டி ருத்ரையா, கர்வதெய்யம், முதல மேனல்லோடு சரக்குத்து ஓட்டுநர் ஆகிய திரைப்படங்களும், தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சூர்யா ஐபிஎஸ், தள்ளி தந்திருலு, ஸ்டூவர்ட்புரம் காவல் நிலையம், கும்பல் தலைவர், ஜெயத்ரா யாத்திரை ஆகிய திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அபராதி, வா ரவுடி இன்ஸ்பெக்டர், சீனா ராயுடு, மொண்டி மொடுகு பெண் வெள்ளம், மன்னன் தமிழ் திரைப்படத்தில் நடித்தார். தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மெக்கானிக் அல்லுடு, போலீஸ் லாக்அப், நிப்பு பிரபா, அஷாகம், குந்தி புந்துலு ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ரவிடி மொகுலு, ஆத்தா கொடலு, தேஜஸ்வினி, மகாராயுடு, லேடி பாஸ் ஆகிய திரைப்படங்களிலும், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வீதி சண்டை வீரர் என்ற திரைப்படத்திலும், தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஈவத்துருத்தி என்ற மலையாள திரைப்படத்திலும், தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஓசே ராமுல்லா என்ற தெலுங்கு படம், குண்டகட்டி என்ற இந்தி படம், ரவுடி தர்பார் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கல் கொண்ட ஒரு பெண், ஸ்ரீ வரத்தே மாவாரே, தடயம் என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சூரியோதயம் படத்தில் தமிழ் திரைப்படம் அதில் நடித்தார். பாலரத்னா என்ற தெலுங்கு படத்திலும் ராஜஸ்தான் என்ற தமிழ் திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரம் ஆண்டு ஸ்ரீ ஸ்ரீமதி சத்யபாமா என்ற திரைப்படத்தில் தெலுங்கில் நடித்தார். அடவி கக்கா என்ற தெலுங்கிலும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வைஜெயந்தி என்ற தெலுங்கு படத்திலும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்தே மாதரம், சாகச பழுது விசித்திர கோதி, சாம்பவி ஐபிஎஸ், ஸ்ரீ ஸ்ரீமதி சத்யபாமா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ பன்னாரி அம்மன், சிவானி ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திரம்மா என்ற தெலுங்கு திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாயுடம்மா என்ற தெலுங்கு படத்திலும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சரிலேரு நீக்கெவரு என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் பதிமூன்று வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமான இவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் சினிமாவில் நீடித்தவர். மிக பெரும் நடிகை. சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி முத்திரை பதித்தவர். சினிமாவிலும் அதிரடியான திரைப்படங்களில் நடித்தார். அரசியலிலும் அதிரடியான முடிவுகளையும் எடுத்தார். சினிமா உலகம் இருக்கும் வரை, இந்திய சினிமா உலகம் இருக்கும் வரை நடிகை Vijayasanthi அவர்களின் நடிப்பும் திறமையும் பாராட்டப்படும், பேசப்படும். அவரிடத்தை இதுவரை எந்த நடிகையும் நிரப்பவில்லை என்பது வரலாறு.